வணக்கங்க. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் அறுவடை இருக்குது. ஆனால் என்னென்ன அறுவடை இருக்குன்னா நம்ம பார்த்துட்டே போகலாம். கிடைக்கிறதெல்லாம் அறுவடை பண்ணலாம். மெயினாக த கத்திரிக்காய் நிறைய இருக்குங்க. ஒரு கிலோவுக்கு பக்கமாகவே இருக்கும். பூவும் எல்லா செடியிலையும் பூவும் இருக்குது. அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க அறுவடைக்கு போகலாம். என்னென்ன கிடைக்குதோ எல்லாத்தையும் அறுவடை பண்ணி போட்டுக்கலாம் வாங்க. இப்போ முதல்ல காயெல்லாம் அறுவடை பண்ணிக்கலாங்க. ஃபஸ்ட்டு முள்ளு கத்திரி அறுவடை பண்ணலாம். இது வந்து வேங்கேரி முள்ளு கத்திரி. இதுவும் ஒரு ரெண்டு இருக்குது. இது புதுசாக வச்ச செடிங்க. பழைய செடியிலையும் காய் இருக்குது. கத்திரிக்காய் ரெண்டு காய் நல்லா குண்டு குண்டாக இருக்குங்க. இது இன்னுமே நல்லா பெருசாகும். இருந்தாலும் கட் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா ஓரளவுக்கு இருக்குது. இதில் புதுசாக வச்ச செடியில் மொத மொத அறுவடை ரெண்டு காய் ஒட்டுக்கா விட்ருக்கு. இதுக்கு மேலே பெருசானாலும் முத்துன மாதிரி ஆயிரும். இப்போ பிஞ்சு பாருங்கள், ஒன்று இதில் ஒரு ரெண்டு பிஞ்சு, அப்புறம் பூவும் நிறைய எடுத்துகிட்ருக்கு. அடுத்தது இந்த ரோஸ் கலரு ட்ராகனும் நல்லா தளிர் எடுத்துருக்கு பாருங்கள். ஒரு ரெண்டு மூணு தளிர் எடுத்துருக்கு. இப்போ இந்த பழைய செடியிலே கொஞ்சம் காய் இருக்குது. கட் பண்ணிடலாம். ரொம்ப பிஞ்சாக கட் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் பெருசாக இருக்கும். இங்கே பாருங்கள் ஓடுது. ஏன்னாக்கா கொஞ்சம் சேஃப்டியாக பார்த்து தான் கட் பண்ணணும், முள் குத்துது. கட் பண்ணியாச்சு. கத்திரிக்காயெல்லாம் கட் பண்ணிவிட்டு காய்கறி எல்லாம் கட் பண்ணிவிட்டு கடைசியாக பூ அறுவடை பண்ணிக்கலாம். இங்கே ஒன்றும். அப்புறம் அடுத்தது கொய்யாக்காய் ரெண்டு இருக்குங்க. இங்கே ஒன்று இருக்குது பாருங்கள். இன்னும் இருக்க போகிறது எத்தனை காய் இருக்குது? இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒன்று, இங்கே ஒரு ஒன்று, இன்னும் ரெண்டு காய் தான் இருக்குங்க. ஒரு பிஞ்சு இப்போ புதுசாக எடுத்துருக்கு, ஒரு அஞ்சாறு பிஞ்சு. அத்தியெல்லாம் இல்லை. அந்த பக்கம் போகலாம் வாங்க. இப்போ இந்த முள் கத்திரியுமே ஒரு பார்த்திங்கன்னா தெரியும். இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது, இங்கே இருக்குது, அந்த பக்கம் இருக்குது ஒரு ரெண்டு மூணு காய். இதெல்லாம் இன்னும் நல்லா கொஞ்சம் பெருசாகட்டும். பார்த்திங்களா, கொஞ்சம் பெருசாகட்டுங்க. இப்போ இதில் கத்திரிக்காயெல்லாம் அறுவடை பண்ணிக்கலாம். அப்புறம் அடுத்த அறுவடைக்கு அந்த முள் கத்திரி அறுவடை பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு தேவைக்கு ஒரு நாலு அஞ்சு காய் இருக்குது. அதெல்லாம் பெருசாச்சுன்னா அடுத்த அறுவடைக்கு ஒரு நாலு அஞ்சு காய் கிடைக்கும்.
கத்திரிக்காய் கத்திரிக்காய் எல்லாம் செய்ய முடியாத அளவுக்கு கிடைக்குதுங்க. பார்த்தீங்களா? இது நல்லா தான் இருக்குது. நான் ஏன்னா பிஞ்சாக பறிக்கிறேன்ல, நல்லா இருக்குது. இன்னும் கொஞ்சம் முத்திர குட்டோம்னா நல்லா இல்லை. கொஞ்சம் முத்திர முத்துட்டோன்னு பார்த்தோம்னா விதை விதை முத்திடுது. பாருங்கள் எவ்வளோ கத்திரிக்காய். இதெல்லாம் பிஞ்சி. இப்போ நேற்று சாயங்காலம் லைட்டாக மழை வந்துச்சு. ரெண்டு நாளும் மழை இல்லை. முந்தா நேற்று மழை இல்லை. நேற்று சாயங்காலம் முதல் லைட்டாக வந்துச்சு. கொத்தவரக்காயெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. பச்சை மிளகா இப்போ தான் பூ எடுத்திருக்கு. பாருங்கள், இதில் ஒரு நாலஞ்சு காய் இருக்குது. தண்ணி ஊற்றுற வேலை இல்லைங்க. பண்ணாரியம்மா பண்டிகை நாளைக்கு குண்டம். இது அறுவடை பண்ணுறது வந்து திங்கக்கிழமை அறுவடை தான். இங்கே ஒன்று இருக்குது. அப்படியே பாருங்கள், இங்கே ஒன்று இருக்குது. ஒரு கையில் ஃபோனு, ஒரு கையில் வீடியோ எடுத்துகிட்டு அறுவடை பண்ணுறதுனால அந்த கிளை கிளையே வந்துடுது. எவ்வளோ கத்திரிக்காய் பாருங்கள். கொஞ்ச நாள் காயே இல்லாமல் இருந்துச்சு. கீழே ஒன்று ஓடிருச்சு. தக்காளி தக்காளி பொரியல் தட்டக்காய், கொத்தவரை கொத்தவரையும் இருக்குது. இதில் இருந்த பாலக்கீரை நல்லா எல்லாம் முத்திருச்சு. நல்லா விதை க காஞ்சிச்சு போச்சு. ஐயோ காஞ்சிருச்சு. எடுத்து வச்சுருக்கேன். இதில் பாருங்கள், ஒரு கொ கொத்து உளுந்துருந்துச்சி. நல்லா முளைச்சிட்ருக்கு பாலக்கீரை. நல்லா முளைப்பு திறன் ஜாஸ்தியாக இருக்குது. முளைச்சிருக்குங்க பாலக்கீரை தானாக உளுந்து.
கத்திரிக்காய் நிறைய இருக்குது, கொத்தவரை கொஞ்சமாக தான் இருக்குது. இருந்தாலும் கிடைக்கிற காயெல்லாம் போட்டு சாம்பார் வைக்கலாங்க, நல்லாயிருக்கும். எல்லா காயும் போட்டு சாம்பார் வச்சா நல்லா சூப்பராக இருக்கும். இங்கே ஒரு தக்காளி, அந்த பக்கம் ஒரு தக்காளி இருக்குது. கரிஞ்சிக்குட்டி கீரை இருக்குது ஒரு ரெண்டு செடியில். ஒரு நாளைக்கு ப பறிச்சுட்டு போய் வணக்கணும். அவ்வளோதான் இன்றைக்கி காய் அறுவடை. அப்புறம் அடுத்தது பூ அறுவடை பண்ணுற போல் வாங்க. இப்போ இதை கொட்டி வச்சிடலாம். கீழே விழுந்துருச்சு, கீழே விழுந்துருச்சு, எடுத்துட்டேன். அப்புறம் இது கொட்டி வச்சிடலாங்க. ஏன்னாக்கா ஒரே கூடை தான் எடுத்துகிட்டு வந்தேன். இன்னொரு இதில் எங்கே இருக்க பார்க்கல. இப்போ பூவெல்லாம் செடியிலையும் இருக்குது. பூ ஒவ்வொன்று அறுவடை பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த பூ இங்கே பூஜை அறைக்கு போட்டு சாமி கும்பிட்டுட்டு இந்த மொட்டுக்கள் சாயங்காலம் பறித்து கோர்த்து வச்சுட்டு போக போகிறேன். பார்த்தீங்களா எவ்வளோ மொட்டுக்கள், அடுக்குமல்லி செம்மையில். இது எல்லாமே சாயங்காலம் பறித்து கோர்த்து வச்சுட்டு போகலாம், நல்லாயிருக்கும். இந்த பூவு சாமிக்கு வச்சு பூஜை பண்ணிக்கலாம். இருவாச்சி மல்லி இங்கே பாருங்கள், ஒரு கொத்தே இருக்குது. இந்த மொட்டுக்கள் சாயங்காலம் பறிச்சுக்கலாம். அடுக்கு ரோஸ் கலர் செம்பருத்தி, இது ஒத்த செம்பருத்தி. பாரிஜாதம் ஒன்று இருக்குது. சாயங்காலம் ஒரு ரெண்டு மூணு பூ பூத்துருங்க. பாரிஜாதம் நல்லா இருக்குது, நிறைய மொட்டுக்கள் எடுத்திருக்கு. இங்கே இருக்கிற செடிங்க எல்லாமே பாருங்கள் நல்லா இருக்குது. டேபிள் ரோஸ், இன்றைக்கான டேபிள் ரோஸ் அழகாக இருக்கா? இது மஞ்சள் கலர் செம்பருத்தி. இந்த செவ்வந்தி, இதெல்லாம் செவ்வந்தி ஆடி மாதமே வச்சது, பூத்து முடிஞ்சு இதெல்லாம் மறுப்பூ வந்துகிட்ருக்கு. ஒன்று ரெண்டு வந்துகிட்டே தான் இருக்குது. இந்த ஒரு ரெண்டு டப்பாவில் விட்டு வச்சுருக்கேன். இந்த மூணுலேயுமே விட்டு வச்சுருக்கேங்க, அடுத்த வருஷத்துக்கு போடுறதுக்காக பதியம் வேணும்ன்ட்டு. புதினாவும் பாருங்கள் எவ்வளோ ஓப்பிட்டு இருக்குது. ஆனால் புதினா வந்து நான் அப்பப்போ பறிச்சிக்கிறதுனால நான் வீடியோ எடுக்கிறப்போ பறிக்கிறது இல்லை. அப்புறம் இதெல்லாம் பறிக்கிறதுலேயே டைமிங்கும் போயிடுது ஃபுல்லாக. புதினா கட் பண்ணுற டைமும் கிடைக்கிறது இல்லை. வேணுங்கிறப்ப வந்து கட் பண்ணிக்கிறேன் ஃப்ரெஷ்ஷாக. இது எல்லாமே டேபிள் ரோஸ் கட் பண்ணி விட்டு ஆட்டோட தொழு உரம் தான் கொடுத்துருக்கேன். நல்லா தளிர் பெருசாகிடுச்சு பாருங்கள். புல்லு மாவு பூச்சி விழுந்துருந்துச்சா எல்லாம் கட் பண்ணி தூக்கி வீசிட்டேன். கட் பண்ணி விட்டு இப்போ ஆட்டோட தொழு உரம் கொடுத்தேங்க. நல்லா மழையும் இப்போ பேஞ்சிட்டு இருக்கிறதுனால நல்லா வருது. இது பழைய செடி செவ்வந்தி, இது மூணு வருஷத்து செடிங்க. சரி, நானே கீரை முளைச்சிருக்கு பாருங்க. இதுலேயே நான் ஒரு துளசி ஒன்று இருக்குது பாருங்கள். அப்புறம் கே கேரி பேக்கு ஒரு மாதிரியாக பிஞ்ச மாதிரி தான் இருக்குது. சரி, ஏன் எடுக்காட்டி அது இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். கேரி பேக்கு நல்லா இருந்துச்சுன்னா எடுத்திருப்பேன். இருக்கிற வரைக்கும் இருக்கட்டும்னு சொல்லிட்டு விட்ருக்கேன். இந்த ஒத்த கலரு செம்பருத்தி, அப்புறமேட்டுக்கு கருவேப்பந்தழை செடி, இங்கே இருக்கிற டேபிள் ரோஸு. கொஞ்சம் நல்லா மழை பெஞ்சிட்ருக்குங்காட்டியும் இந்த பழுப்பு நிறமாக இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் மாறிக்கும். இன்னொரு ரெண்டு மழைக்குள்ளே நல்லா வந்துடும். மழை தண்ணியில் நல்லா நிறைய சத்துக்கள் இருக்குது. பூ அவ்வளோதாங்க. அப்புறம் இருங்க, இந்த பக்கம் முல்லைப்பூ இருக்குது. அப்புறம் பேபி செம்பருத்தி இருக்குது. கொஞ்சம் இருவாச்சி இருவாச்சிங்கிற பாருங்க. இந்த காஷ்மீர் ரோஸ் இது கொஞ்சம் இருக்குது. அவ்வளோதான். ரோஸ் எல்லாம் நல்லா வெயிலுக்கு பேபி செம்பருத்தி இன்றைக்கி இருக்குது. நேற்று ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால அறுவடை பண்ணல. தண்ணி ஊற்றுற வேலையும் இல்லை. ஒரு நாலஞ்சு நாளாக தண்ணியே ஊற்றலை. மழை பெஞ்சிட்டே இருக்கிறதுனால நல்லா இருக்குது செடிங்கள்லாம். பேபி செம்பருத்தி, அடுத்தது முல்லைப்பூ. முல்லைப்பூ, பூத்த பூ, மொட்டுக்கள் எல்லாத்தையும் தான் பறிக்கிறேங்க. அப்புறம் ஏதோ நினச்சினே மறந்துட்டேன். ஆமாம், நேற்று முந்தா நேற்றோ நேற்று தெரில, ஒருத்தர் சப்ஸ்கிரைபர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, செடிங்க என்னென்ன செடிங்க இருக்குது பொறுமையாக காட்டுங்கன்னு சொல்லி. நான் ஷார்ட்ஸில் பொறுமையாக காட்டிகிட்டு இருக்க முடியாதுங்க, ரொம்ப லென்த்தியாக. என்னென்ன செடிங்க இருக்குன்ட்டு அதுக்குன்ட்டு ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ ஒன்று போடுறேங்க. மெயினாக பூச்செடிங்க, பழச்செடிங்க ஒரு எட்டு வகை பழச்செடி இருக்குது. செம்பருத்தியில் ஒரு ஆறு ஏழு ரகம் இருக்குது. ரோஸில் ஒரு அஞ்சாறு என்னமோ இருக்குங்க. முல்லைப்பூ இருக்குது, மல்லி இருக்குது, பாரிஜாதம், இந்த மாதிரி எல்லாம் செடிங்க இருக்குது. அப்புறம் காய்கறி செடிங்கெல்லாம் கம்மியாக தான் இருக்குங்க. புதினா இருக்குது. எல்லாம் ஒரு நாளைக்கு வீடியோ ஃபுல் வீடியோ போடுறேங்க, ஒவ்வொரு செடியாக காட்டி. மெயினாக டேபிள் ரோஸ்லும் ஒரு அஞ்சாறு கலர் இருக்குது.
இன்றைக்கி நல்லா அருமையான அறுவடை முட்டுக்குள்ளோட படிச்சிரு பறிச்சிருக்கு. இதை அப்படியே கொண்டு போய் சாமி பக்கத்தில் போட்டு கும்பிடலாம். இன்றைக்கி எவ்வளோ அறுவடை கிடச்சிருக்கு பாருங்கள். கத்திரிக்காய், முள் கத்திரி, எல்லா கலர் வரி கத்திரி, ரெண்டு மூணு ரகம் கத்திரி, கொய்யாக்காய் ரெண்டு, பூக்கள் எல்லா செடியிலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் கிடச்சிருக்கு. மாடி தோட்டம்னா மகிழ்ச்சி தான். இவ்வளோ அறுவடை கிடச்சிட்டே தான் இருக்குது. எப்பயாச்சும் ஒரு டைமுக்கு தான் அறுவடை இருக்கிறது இல்லை. மற்றபடி பார்த்திங்கன்னா நான் அறுவடை பண்ணி போட்டுகிட்டே தான் இருக்கேன். உங்களுக்கே தெரியும். இந்த வீடியோ இதோடு முடிச்சுக்கிறேங்க. அவ்வளோதான், அறுவடையெல்லாம் முடிஞ்சிச்சு. என்னோடய சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Happy garden friends, bye.